முயற்சிக்க வேண்டிய நம்ம பொறுப்புங்க, பயன் தர வேண்டிய அவன் பொறுப்பு. முயற்சியே இல்லாமல் பயன் எப்படி தருவார்? ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன், புரியுதான்னு பாருங்கள். நம்ம ஒரு குழிக்குள்ளே விழுந்துட்டோம். மேலேருந்து ஒருத்தர் நம்ம காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கூப்பிட்டோம். மேலேருந்து ஒருத்தர் நல்லா வடக்கயிறு எடுத்து கீழே கொடுத்தார். என்ன பண்ணும்? பிடிச்சிக்கிட்டிங்கன்னா போதும், அவர் தூக்கி விட்டுருவார். நீங்கள் கீழே உட்காந்துக்கிட்டு, ஏன் இவ்வளோ தூரம் கயிறை கீழே இறக்கி விட்டீங்க, இந்த கயிறு என்னையே சுற்றி தூக்காதா? அட பிடிச்சிக்கிறதுக்கு என்னையா கெட்டு போச்சு, நீ ஒன்றும் பண்ணாத, கைத்தை மட்டும் புடி. இதுதானுங்க முயற்சி. தூக்கிறது அவன் வேலை, நீங்கள் பிடிக்க வேண்டியது உங்கள் முயற்சி தானே. ஏன் இவ்வளோ தூரம் கயிறு இறங்கி வந்தது, நான் என்னையே சுற்றி தூக்காதா என்ன? நீ அறிவுடையவன் தானே, தூக்கு பார்க்கலாம். இப்படி சொல்லலாமா நாம? முயற்சிக்கு தக்க பயன் விளையும், முயற்சி திருவினை ஆக்கும். சும்மாவா சொன்னாங்க? முயற்சி செய். எதுங்க முயற்சி இல்லாமல் வந்துச்சு? தூங்குறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ண நமக்கு தான் தெரியுது. இடது பக்கம் படுத்து, வலது பக்கம் படுத்து, இப்படி படுத்து, அப்படி படுத்து, ஐயோ தூக்கம் வர மாட்டேங்குதே, ஐயோ தூக்கம் வர மாட்டேங்குதே அப்படின்னு புலம்பி, சில நேரம் மாத்திரையை சாப்பிட்டு, சில நேரம் ஏதாவது பசிக்க மாட்டேங்குது, இன்னும் ரெண்டு ஏதாவது சாப்பிட்டு படுப்போம் அப்படி சாப்பிட்டு அப்பாடா வயிறு இப்போ தான் நிறைஞ்சிச்சு, அப்படியே தூக்கம் வந்துருச்சு. எத்தனை முயற்சி! சாதாரண தூங்குறதுக்கு அவ்வளோ முயற்சி தேவைப்படுது. அது ஃபேன் இருக்கணும், ஏசி இருக்கணும், அது வேறு கரண்ட் வேறு போச்சுன்னா தூக்கம் போச்சு. இத்தனை பாடு இருக்குதுங்க. கொஞ்ச நேரம் ஒரு ஆறு மணி நேரம் தூங்குறதுக்கு அவனை அடைவதற்கு எவ்வளவு முயற்சி வேணும். சும்மா வந்துருமா என்ன? எனவே முயற்சி நம் கையில் இருக்குது, மறந்துடக்கூடாது. அந்த முயற்சிக்கு தக்க பயனை இறைவன் கொடுப்பான். அதனால தான் உழைத்தால் உறுதி உண்டோ உமையால் கனவாய் என்னை ஆழ்வாய். நம்ம உழைக்கிற உழைப்புக்கு இந்த உலகம் ஊதியம் கொடுக்காம போயிடும். ஆனால் பரம்பொருள் நமக்கு ஊதியம் கொடுக்காம இருக்கவே இருக்காது. மறந்துடாதீங்க. நீ யாரையே எனக்கு ஊதியம் கொடுக்கறதுக்கு, என் ஜாமி இருக்குது எனக்கு கொடுக்கறதுக்கு. நான் நிறைய பேத்துக்கு ரொம்ப ஆதங்கமாக இருக்கும், இந்த வீட்டுக்காக நான் பாடாப்படுறேன், ஓடா தேயறேன், இந்த வீட்டில் யாரும் என்னை மதிக்கிறதே இல்லை. வீட்டில் யாரும் மதிக்க வேண்டியதுதான். நீங்கள் உழைக்கிற உழைப்புக்கு அவன் தருவான் ஊதியத்தை. அது மனசில் பட்டுச்சு வச்சுங்களேன், யாரா நீ உன் பாராட்டு நீயே வச்சுக்க, எனக்கு வேண்டாம், ஏன் என் ஜாமி இருக்கிற நான் பார்த்துக்க. இதுதானுங்க நெஞ்சில் வரணும். இது ஆழமாக வரணும். சும்மா நம்பிக்கையை அவநம்பிக்கையில் வரக்கூடாது, ஆழமான நம்பிக்கையில் நிற்கணும். என்னை அறிவதற்கு என் இறைவன் இருக்கிறான், எனக்கு கொடுப்பதற்கு என் இறைவன் இருக்கு. ஏன் அவன் கொடுப்பதை தடுப்பதற்கு இந்த உலகத்தில் ஒருத்தரும் இல்லை. அவன் கொடுக்காததை இந்த உலகத்தில் ஒருத்தராலும் கொடுக்க முடியாது.
அப்போ உங்களுக்கு ஒரு ஒரு இடர் அல்லது ஒரு இன்பம்னா அது அவன் கொடுத்தது. கொடுக்கலைன்னா அவன் தடுத்து நிறுத்தி இருக்கிறான், வேண்டான்னு நிறுத்தியிருக்கான். அதைத்தான் நீங்கள் விளங்கணும். அதை விட்டு போட்டு இவன் கொடுக்கல, அவன் கொடுக்கல, அவன் கொடுக்கல, அவன் கொடுக்கலான்னு தான் வந்தாங்க, இவன் தாங்க நடுவு வந்து கெடுத்துட்டான். உங்களுக்கு சிவம் கொடுக்க வேண்டும் என்று கருதியதை நடுவில் புகுந்து கெடுக்கிற ஆற்றல் எவனுக்கும் இல்லை. அது நீங்கள் மனசில் ஆழமாக பதியணும். அதனால் கொடுக்க இலா வரம் கொடுக்கும் கோளிலியம் பெருமானே.